அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து எல்லாருமே நம்மை அறியாமலே வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்மளை வந்து ஒரு மாசாக திங்க் பண்ணிக்கிட்டு நம்ம சில போராட்டங்களை போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ பனிரெண்டு லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுடைய உண்மையாக அவர்கள் மனதளவில் ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. மனதளவில் வந்து ஒரு ஏக்கம் இருக்கும், ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்லலைன்னாலும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இப்போ நமக்கு சொல்லுவதற்குண்டான ஒரு காலம் அப்படின்னு சொல்லிடும், நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவீங்க. அதாவது வந்து நம்ம ஜாதகத்தின்படி நாம் என்ன குறையோடு இருக்கணும் அதை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். இந்த லக்கணமாக இப்படி தான் என்ன செய்ய சரி அப்படின்னு போயிடணும். அதை இன்னொருத்தர் எடுத்து சொல்லும்போது தான் உங்களுக்கு புரியும். இப்போ லக்கண வாரியாக சொல்கிறேன். மேச லக்கணமாக இருந் ஒருத்தர் பிறந்திருந்தீங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வந்து அங்கீகாரத்திற்கும் சுய கௌரவத்திற்கும் வந்து ரொம்ப ஏக் ஏங்குவாங்க. அங்கீகாரம், நமக்குன்னு ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, நம்மளை எல்லாரும் வந்து ஒரு மதிப்பு மரியாதையோடு வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது, அந்த சுய கௌரவத்திற்கு ஏங்குவது தான் அவர்களுடைய முக்கியமான வேலை. ஆனால் இவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறாமல் போயிடும். நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா சரி, நம்மளுடைய தலையெழுத்து இதுதான். அப்போ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ரிஷப லக்கணமாக இருந்தால் உங்களுடைய ரகசியம் என்ன என்பது ஊருக்கே தெரியும். வீண் வெட்டி விரயச் செலவு. அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சுறுசுறுப்பு இல்லாதவன், சுறுசுறுப்பு இல்லாத ஆளியா இந்த ஆள் அப்படிங்கிற ஒரு பேர். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா தவறான முதலீடுகள் மூலம் நஷ்டம் உண்டாக்குதல். தவறான முதலீடுகள் மூலமாக ஒரு நஷ்டம் வந்து உண்டாகுதல். ரெண்டாவது, ரிஷப லக்கணத்திற்காரர்கள் ஏதாவது ஒரு போதையில் அகப்பட்டு அதில் அதிலிருந்து வெளியே வர இயலாமல் தடுமாறுவார்கள். நல்லா செக் பண்ணி பாருங்கள். யாராக இருந்தாலும் ரிஷப லக்கணமாக இருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதாவது வந்து உங்களுடைய ரகசியம் என்ன என்பது ஊருக்கே தெரிஞ்சு போயிடும், நீங்கள் மறைக்கலாம் முடியாது. வெட்டி விரைய செலவு, கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத தன்மை இருக்கும். தவறான முதலீடுகள் மூலம் நஷ்டம் உண்டாகுதல். ஏதாவது ஒரு அடிப்பவர் எதுக்காவது ஒன்று காய்கள், நட்பு அல்லது காதல் ஏதோ ஒன்று, இல்லைன்னா சாப்பாடு ஏதோ ஒன்றுக்கு அடிப்பவராய் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தடுமாறக்கூடிய ஒரு நிலைமையை உண்டாக்குவது தான் ரிஷப லக்கணம். மிதுன லக்கணமாக இருந்தால் வெட்டி பொழுதுபோக்கால் நஷ்டம், நல்ல நண்பர்கள் கிடைக்காமல் ஏக்கம் வரும், சேமிப்பு இல்லாமை, நிம்மதி இல்லாத வாழ்வு வாழ்க்கை, லாபக்குறைவு என்ற புலம்பல், எதிலும் திருப்தி இல்லாத தன்மை மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இதை பரீட்சித்து பாருங்கள். கடக லக்கணமாக பிறந்திருந்தால் என்னதான் முயன்றாலும் தொழிலில் விருத்தி இல்லை, உயர் பதவி ஆசை பலிக்காது. உங்களுக்கு பின்னாடி வந்தவன் எல்லாம் உங்களை ஏறி மிதித்துவிட்டு முன்னே சென்று விடுவார்கள். அரசாங்க உதவி கிடைக்காமல் சங்கடப்படுகின்ற ஒரு நிலைமை இந்த லக்கணத்திற்கு உண்டு, பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கடு சிம்ம லக்கணமாக இருந்தால் தெய்வ அனுகிரகம் இல்லாமல் இருக்கும். எவ்வளவு வேண்டி கேட்டும் பிரார்த்தனை நிறைவேறாமை, வெளிநாடு மோகம் நிறைவேறாது. அது எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, சில பேருக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆன்மீக வழியாக பயன் தேடி அலைந்தும் கிட்டாமை, தகாத உறவுகளால் மானபங்கம், உயர்கல்வி ஆசை நிற நிறைவேறாமல் போன்றவை சிம்ம லக்கணத்திற்கு நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனமாக இருங்கள். கன்னி லக்கணம் கன்னி லக்கணம் கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஒரு தீராத வியாதி இருக்கும், தீராத கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கலாம் இருக்கும். அதிர்ச்சி சம்பவங்கள் மூலம் மன வலி, தீராத அவமானம், தீராத பழிச்சொல் இந்த கன்னிலக்கணத்திற்கு இருக்கும் என்று சொல்லப்படும். ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. அப்போ ஆறாவது வீடு அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து அந்த மாதிரி இருப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கன்னிலக்கணமாக பிறந்திருந்தால் பரிச்சித்து பாருங்கள். துலாலக்கணம் என்றால் திருப்தி இல்லாத துணை. துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருப்தி இருக்காது. துணை துணை என்று சொன்னால் பொண்டாட்டி அல்லது புருஷன், மனைவி அல்லது கணவன் வழி கஷ்டம், அசிங்கம், தொழில் கூட்டாளிகள் துரோகம் பண்ணிடுவாங்க, ஏமாற்றும் நண்பர்கள் இருப்பார்கள், கவனம். விருச்சிக லக்கணம் முதலாளி ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய கனவு இருக்கும், பலிக்காது. முதலாளியாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய கனவு இருந்து பலிக்காது. எவ்வளவு கெஞ்சினாலும் கடன் கிடைக்காது. நூறு ரூபாய் கேட்ட இடத்தில் பத்து ரூபாய் கிடைக்கும். இதை செக் பண்ணி பாருங்க. தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் வந்து மனமகிழ்ச்சி இல்லாத ஒரு தன்மை இருக்கும், விரய செலவு இருக்கும், முதல் குழந்தையால் பிரச்சனைகள் இருக்கும், காதல் தோல்வி, ஜோதிடம் புரியாது, அரசியல் ஈடுபாட்டில் தோல்வி இருக்கும். இப்படி இருக்கான்னு பாருங்க. மகர லக்கணம் கல்வி தடை, தாயார் பாசம் கிடைக்காது, அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்காது, வீடும் நிலம் வாங்குவதில் வந்து பிரச்சனை இருக்கும். கும்பலக்கணம் தைரிய குறைவு, வீரிய குறைவு, சகோதர வழி நன்மைகள் இல்லாமல் இருக்கும், மாமனார் சொத்து கிடைக்காது, விளம்பரம் பண்ண தெரியாது, தகவல் பரிமாற்றத்தில் வில்லங்கம். ஓகேவா? அதுக்கடுத்து மீன லட்ச லக்கணம். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவருடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது, பணம் கையில் தங்காது, நகை வாங்க ரொம்ப கஷ்டப்படணும், குடும்பத்தில் அமைதி பங்கம் இருக்கும். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு லக்கணத்தில் பிறந்திருந்தால் அவர்களுடைய ஏக்கங்கள், அவர்களுக்கு ஒரு நிறைவேறாத ஆசை என்று உண்டு. அந்த நிறைவேறாத ஆசை என்ன என்பதை வந்து ஒவ்வொரு லக்கணத்திற்கும் கண்டிப்பாக இருக்கும். அதில் எல்லாம் இல்லாமலாம் போகுது. எந்த லக்கணத்தில் போனாலும் நிறையும் உண்டு, குறையும் உண்டு. அந்த நிறை என்பது என்ன, குறை என்பது என்ன என்பதை நீங்கள் தெரிந்து அதற்கு தக்கன வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய மனதை தேற்றிக் கொள்வதுதான். ஒரு சில பேர் வந்து என்ன சொன்னால் நல்லாவே இருக்கலாம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதனுக்கு வந்து என்ன எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா எட்டி பிடிக்க முடியாத ஒரு சோகம் உண்டு. அதை வந்து மறைச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ மறைச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ மறைச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய லக்கணங்களுடைய குறைகளை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் நம்மளுடைய பிராப்த கர்மா இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி வந்து எல்லா மனிதனுமே கொஞ்சம் வந்து என்ன சொல்லணும்னா ஆசுவாசப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மைகள் ஒன்று உண்டு. அதனால் இதை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கிடுங்க, பிடிக்கலைன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு தெரிஞ்சது, நான் படித்தது, நான் வந்து அனலைஸ் பண்ணது இத்தனையும் வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் சொல்லியிருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சந்தோஷம். புரியவில்லை என்று சொன்னால் கடந்து போங்க, அதில் வந்து எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அதாவது வந்து கஸ்டமர்ஸ் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி. ஆனால் உங்களுடைய ஆர்வத்தை வந்து என்ன சொன்னால் தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு நல்லாயிருக்கும். அந்த குரு நல்லா இருந்தால் நீங்கள் எதுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து போராட போகிறீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருந்தால் நீங்களும் யோகசாலிகள் தான் அப்படி என்று கூறி இந்த இதை லக்கணங்களில் லக்கணங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் தான் இதோடைய ஹெட்டிங். அதனால் லக்கணங்களின் நிறைவேறாத ஆசைகள் இதுதான். இதை நிறைவேற்றுவதற்கு வந்து என்ன சொன்னேன்னா வாய்ப்புகள் வாழ்நாள் ஃபுல்லாக இல்லை என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.